Hi friends, Kudumbasthan Rajeshwar காளிசாமியோட இயக்கத்துல மணிகண்டனோட நடிப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தியேட்டர்ல ரிலீஸ் ஆன இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு normal middle class family man வந்து தன்னுடைய ஃபேமிலியை பாத்துக்கிறதுக்கு என்னென்ன கஷ்டங்களை ஃபேஸ் பண்றாரு அப்படிங்கிற சொல்றதான் இந்த படத்துடைய மெயின் பிளாட்டு. பட் இந்த விஷயத்த சென்டிமெண்டலாகவோ அழகியாகவோ சொல்லி நம்மளை வந்து போர் அடிக்காம முடிஞ்ச அளவுக்கு காமெடியாகவும் என்டர்டெய்னிங்காகவும் கொடுத்து சூப்பராகவே இந்த படத்தை கொடுக்குறாங்க இந்த படத்தோட டீம். இந்த படத்துல கேஸ்டிங் வந்து ரொம்பவே பக்காவா ஒர்க் அவுட் ஆயிருக்கான்ற மாதிரி சொல்லலாம். மணிகண்டன், குரு சோமசுந்தரம், சுந்தரராஜன், பாலாஜி சக்திவேல் இவங்க எல்லாருமே அவங்க ரோலை வந்து சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. இது போக லேடி கேரக்டர்ஸ் ஆன அவங்க அம்மா, அக்கா, ஒய்ஃப் இவங்களுமே வந்து சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட ஹீரோயின் வந்து சான்வி மேக்னா. இவங்களுக்கு இது வந்து தமிழ்ல முதல் படம். அதே மாதிரி இயக்குனருக்கும் இதுதான் ஃபீச்சர் ஃபிலிம்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் படம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த படத்தை பாக்குற ஆண்கள் எல்லாமே கண்டிப்பா ஏதோ ஒரு சீன்ல தன்னை அந்த சீன் கூட ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி முடியும். அந்த மாதிரி ஒரு ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி தான் எல்லா சீன்ஸுமே வந்து அமைச்சிருக்காங்க. அது நல்லா ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். மணிகண்டனோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் வந்து சூப்பராகவே இருக்கு. இந்த படம் மூலியமா அவரோட ஹேட்ரிக் வெற்றி அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். ஒரு நல்ல ரைட்டிங் வந்து ஒரு படத்தை எவ்வளவு என்டர்டெய்னிங்காகவும் என்கேஜிங்காகவும் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் ஒரு கண்டிப்பான ஒரு எடுத்துக்காட்டு. வேற எந்த விஷயத்தையும் அவ்வளவு பிரம்மாண்டமாக சொல்லாம கதையை மட்டுமே நம்பி இந்த படத்தை எடுத்ததுனால தான் இந்த படம் வந்து இவ்வளவு சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகனா இருக்கணுமே நினைக்கிறாங்களே தவிர கதை நாயகனா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கல. அப்படி நினைக்க ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பா நமக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல படங்கள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா தயவு செஞ்சு இந்த படத்தை குடும்பத்தோட போய் எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.